வணக்கங்க எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் நிறைய பூ பூத்துருக்காங்க. பூவெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம். என்னோடய சேனல் பிடிச்சுன்னா அப்படியே ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்லேயே சொல்லிடலாம், ஏன்னா லாஸ்ட்டில் மறந்துடுறீங்க, அதுக்கு தான். ஃபஸ்ட்டு பூவெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம். காய் ஒரு சில காய் இருக்குங்க. அப்புறம் நேற்று வச்ச பூச்செடிங்களும் காட்டுறேன். நேற்று பூ அறுவடை பண்ணலைங்க, இன்றைக்கி தான் பண்ணுறேன். நேற்று ஃபுல்லாக வேலை, செடிங்க வைக்கிறதெல்லாம் மண்ணு கலவை ரெடி பண்ணுறக்கு, இந்த டப்பெல்லாம் அறுக்கறக்கு, இதுக்கே டைம் சரியாக போச்சு. பூ அறுவடை பண்ணல. இன்றைக்கி பாருங்கள் நிறையா இருக்குங்க. இன்றைக்கி இதுலேயுமே ஒரு 6-7 பூ, ஏன் 8 பூ பக்கமாக இருக்குங்க. பழைய செடி எத்தனை பூ கொடுத்துட்ருக்காங்க பாருங்கள். காய்கறி கம்போஸ்ட் கொடுத்ததுக்கப்புறம் எத்தனை பூக்கள். சாதா ரோஸ் மழையும் இல்லை, மழை வந்து ஒரு 4-5 நாள் ஆச்சு. இப்போ நல்லா வெயில் அடிக்குங்காட்டியும் செடிங்களை மாற்றி வச்சுட்டு அப்புறம் அந்த செடிங்க வச்சது எல்லாத்தையும் காட்டுறேங்க. பன்னீர் ரோஸ் கட் பண்ணி விட்டு எத்தனை பூக்கள் வருது பாருங்கள். இது ரெண்டாவது கட் பண்ணி விட்டு ஃபஸ்ட்டு ஒருக்கா பூத்துச்சு, இப்போ ரெண்டாவது பூத்துட்ருக்காங்க. டெய்லியும் 1 2 வருது. இன்றைக்கி நிறைய இருக்குங்க, கையை ரம்பிருச்சு. இந்த பன்னீர் ரோஸ் பொறுத்தளவுக்கு ஒரே நாள் தான். அதுக்கப்புறம் ரெண்டாவது நாள் பறிக்கலான்னா ஃபுல்லாக உதிர்ந்துடுது. இந்த ரோஸ் கூட ஒரு நாள் சேர்த்தி வருது, தாங்குது. பன்னீர் ரோஸ் மாத்திரம் ஒரே நாள் தாங்க. இது கட் பண்ணுறக்குள்ள கத்திரிக்கோல் இருந்தால் பரவாயில்ல. ஒரு கையில் ஃபோன் வச்சுட்டு ஒரு கையில் வீடியோ எடுக்கிறேன். கத்திரிக்கோல் வச்சு நான் கட் பண்ணுறது எப்படி? மஞ்சள் கலரில் இன்றைக்கி ஏகப்பட்ட பூ இருக்குங்க. இந்த ரோஸும் பாருங்கள், இது பட் ரோஸ் தான் சொல்லி கொடுத்தாங்க. இதுவும் 3 100 ரூவான்னு வாங்கிட்டு வந்தேன். இதில் ஒரு 2 செடி நல்லா தழைஞ்சிருச்சு. கொத்து கொத்தாக பாருங்கள் மொட்டுக்கள் வச்சுருக்காங்க. அவங்க சொன்னாங்க பட் ரோஸுங்க கொத்து கொத்தாக பூ வைக்குன்னாங்க. அதே மாதிரி தாங்க பாருங்கள் ஒரு கொத்து வச்சுருக்கு. இந்த செடி பிடுங்கி மாற்றி நடலாமா? நட்டுறலாங்க. ஏன்னா செடி நல்லா அது நேற்று பூவு இங்கே பாருங்க. அப்புறம் முல்லைப்பூ, ஜாதி முல்லையும் இருக்குது நிறையா தான். முல்லைப்பூ ஒவ்வொன்று இருக்குது. ஜாதி முல்லை இதையும் ஃபுல்லாக அறுவடை பண்ணிட்டு போயிடலாங்க. ஜாதி முல்லை அந்த ரெட்டு கலர் ஒத்த செம்பருத்தி பாருங்கள். ஒரு அந்த செடி கூட எடுத்துகிட்டு அதில் ட்ராகன் செடி வச்சுருக்கேன். அந்த பதியம் பாருங்கள், இதெல்லாம் நட்டிருக்கு. வருமா என்னன்னு தெரில. இன்றைக்கி பவள மல்லியும் நிறையா இருக்குது. நாய் கோழி எல்லாம் சவுண்டு ஃபுல்லாக வருதுங்க. நானும் வீடியோ பார்க்குறப்ப தெரியுது. இதில் பாருங்கள், பவள மல்லியிலே அவ்வளோ பூக்கள். இங்கே பாருங்கள், எவ்வளோ பூக்கள் வந்துட்டுருக்கு பவள மல்லி. என்ன ஒன்று கீழே பாருங்கள், கீழே எத்தனை பூ அந்த பக்கம் இருக்குது. இங்கே பாருங்க, நேற்று எல்லா செடிங்களும் வச்சுட்டு அப்போவே கூட்டி விட்டுட்டு நீட்டாக கழுவியும் விட்டுட்டு போயிட்டேன். அப்புறம் இன்னும் சைடில் சைட்லலாம் இருக்குது, கூட்டணும். அது இன்னொரு வாரம் கழித்து தான் கூட்டணுங்க. இந்த பவள மல்லி அவ்வளோ மணம், செம்மையான மணங்க. இது சூப்பராக இருக்குங்க மணம். இங்கே பாருங்கள், பவள மல்லி எவ்வளோ இருக்குது. இது அப்படியே கோர்த்து போட்டால் சூப்பராக இருக்குங்க. நான் வந்து கீழே இருக்கிற பூ ஏன் தெரியுங்களா எடுக்கிறது இல்லை, நம்ம சாமிக்கு வைக்கிறது காலெல்லாம் வச்சு நடக்கிறோம், சீமார் போட்டு கூட்டுறோம். அதனால் எனக்கு சாமிக்கு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி கீழே இருக்கிற பூ எடுத்து வைக்கிறதுக்கு மனசு இல்லை. அதனால் இந்த பவள மல்லி மாத்திரம் பூத்து கீழே போயிடுறாங்க. இங்கே பாருங்கள், எத்தனை பூக்கள் இன்னும் அந்த பக்கம்லாம் இருக்குது. ரெண்டு கைப்பிடி பூ போச்சு வேஸ்ட்டாக. சரி, அப்புறம் இன்னைக்கு பேபி செம்பருத்தி பேர் மறந்துருச்சு. டேபிள் ரோஸ், மஞ்சள் கலரு ரோஸ், டார்க் ரோஸு, வெள்ளை கலரு எல்லாம் பூத்துட்ருக்காங்க. இங்கே பாருங்க, டார்க் ரோஸ் செம்மையாக இருக்குங்க. ஒயிட் ரோஸ், ஒயிட் கொத்து ரோஸ், இதில் ஒரு ரெண்டு பூ இருக்குது. இதெல்லாம் நேற்று விட்ட பூ.
மறந்துட்டேன் பாருங்கள், புதினாவை பற்றி கேட்டிருந்தாங்க ஒரு சப்ஸ்கிரைபரு, அவங்களுக்காக சொல்கிறேன். புதினா வந்து ஒரு டைம் வச்சுட்டா வருஷ கணக்கில் பிரச்சனையே இல்லை. நான் வருஷத்துக்கு ஒரு டைம் மாற்றி மாற்றி வைப்பேன். இது வச்சு இப்போ 2-3 அறுவடை பண்ணிட்டேன். இது வந்துகிட்டே தான் இருக்குது. இதெல்லாம் அறுவடை பண்ணதுக்கப்புறம் வந்தது. இதுவும் ஒரு டைம் அறுவடை பண்ணி இப்போ ரெண்டாவது டைம் வந்திருக்கு. இது மூணாவது டைம் வந்திருக்குங்க. இதுக்கு என்ன கொடுக்குறேன்னா, ஆட்டோட தொழு உரம், நல்லா ஆட்டோட தொழு உரம் இல்லை மாட்டோட தொழு உரம், நல்லா மக்கி போனது. ஒரு 4-5 மாதம் நல்லா மக்கி போனால் ஆட்டோட தொழு உரம், மண், வேப்பம் புண்ணாக்கு இருந்தால் போடுங்க. கலக்கி விட்டு இந்த கடையிலேருந்து புதினா வாங்கிட்டு வருவோம்ல, அதை இலையெல்லாம் கட் பண்ணிவிட்டு அந்த குச்சி இருக்கு இல்லைங்க, அதையே நட்டு வைங்க, சூப்பராக வரும். நட்டு வச்சு நல்லா தளிர் எடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு ஒரு 10 நாள் 15 நாள் நல்லா தளிர் எடுத்து செடியெல்லாம் இலைய வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கழுநீர் தண்ணி, இந்த அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி. நான் எப்பவும் கஞ்சி வடித்து தான் செய்வேன், குக்கரில் செய்கிறதில்ல. செய்வேன் ஏதோ ஒரு நாளைக்கு இந்த காய் சாப்பாடு இந்த மாதிரி பிரியாணிக்கு இது செய்கிறதுனா குக்கரில் செய்வேன். வாய் குளறுது, பொறுமையாகவே பேசுகிறேங்க. அதுக்கப்புறம் அந்த தண்ணி நல்லா புளிக்க வச்சு ஒரு ஜக்கு தண்ணி, ரெண்டு அந்த கழுநீர் தண்ணி ஒரு ஜக்கு, 2 ஜக்கு பச்சை தண்ணி மிக்ஸ் பண்ணி செடிக்கு ஊற்றி விடுங்க. அதே மாதிரி தான் எல்லா செடிங்களுக்கும் கொடுங்க. மாதத்துக்கு 2-3 டைம், முடிஞ்சால் 3 டைம் கொடுங்க, இல்லைன்னா 2 டைம் கொடுத்தா கூட போதும். செடிங்க சூப்பராக வருங்க. இப்போ புதுசாக வச்ச செடிங்க எல்லாம் காட்டுறேன்னு சொன்னேன், நேற்று வச்சது. இது வந்து ஆந்திரா பன்னீர் ரோஸ் சொல்லி 2-3 வாங்கினேன். அதை கீழே ஒன்று வச்சுட்டேன், இங்கே 2 வச்சுருக்கேன் பாருங்கள். இங்கே ஒன்று, அந்த பக்கம் ஒன்று. கீழே வைக்கிறதுக்கு இடம் இருக்குது, ஆனால் இந்த மாதிரி ஸ்டாண்டு மேலே வச்சா நல்லது. ஆனால் இப்போதைக்கு இங்கே மேலே தான் வச்சுருக்கேன். இதுலேயும் ஒரு முட்டு எடுத்துகிட்ருக்கு. அப்புறம் இந்த செவ்வந்தி பற்றி கேட்டிருந்தாங்க. செவ்வந்திக்கு என்ன எருவு கொடுக்குறீங்க, நாங்கள் வச்சுருக்க செடி நல்லாவே வரமாட்டேங்குது, பூ விட மாட்டேங்குதுன்னு. இந்த ரகம்னு நினைக்கிறேன். இந்த ரகம் எப்போவுமே இப்போ 2-3 வருஷமாக நல்லா பூக்கள் வந்துட்டு தான் இருக்குது. ஆனால் இப்போ ஊருக்கு போய் ஒரு செடி ஒன்று கொண்டு வந்திருக்கு. இங்கே பாருங்கள், தொட்டதுமே இப்படி மொட்டுக்கள் முறிஞ்சு முறிஞ்சு போயிடுது. அப்புறம் இங்கே ட்ராகன் செடி 2 வச்சுருக்கேன். இது வந்து ரோஸ் கலரு, இது வெள்ளை கலரு. இங்கே ஒரு செவ்வந்தி.
இதுக்கு என்ன கொடுக்குற? அதே தாங்க, கழுநீர் தண்ணி, இந்த காய்கறி கம்போஸ்ட்டு எருவெல்லாம் போட்டு வச்சதோடு சரி. அதுக்கப்புறம் கழுநீர் தண்ணி, வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு ஒரு டைம் கொடுத்தேன். கீழே உடஞ்சி வச்சதும் பாருங்கள், பூ பூக்கறக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுதாங்க ஊர்லேருந்து கொண்டு வந்து வச்ச செடி. ஆனால் இந்த செடி பாருங்கள் எப்படி இருக்குது, அவ்வளோக்கா நல்லா வரல. அடினியம். அப்புறம் பானு சிஸ்டர் தான் நேற்று ஒரு ஷார்ட்ஸில் சொன்னாங்க. இது வந்து தெலுங்கில் எனக்கு பேர் தெரியும், தமிழில் எனக்கு தெரில. ஆனால் அவங்க சொன்னாங்களே, என்ன பேர், இருங்க ஞாபகப்படுத்துகிறேன். ஞாபகம் வந்துச்சு. திண்ணீர் பச்சிலைன்னு என்னமோ சொன்னாங்க, திண்ணீர் பச்சிலைன்னு தான் சொன்னாங்க. ஆனால் இது தெலுங்கில் பேர் வேறு. எனக்கு தெலுங்கு தான் தெரியும், நாங்கள் தெலுங்குக்காரர் தானே. திண்ணீர் பச்சிலைன்னு தான் சொன்ன மாதிரி இருக்குது. செம்ம இல்லை? அடுக்கு மல்லி, அடுக்கு மல்லி ஒன்று ரெண்டு இருக்குங்க. அப்புறம் இன்றைக்கி ஒரு சந்தோஷம், மொத மொத பூ விட்ருக்காங்க. அடுக்கு ரோஸ் கலரு, ஆரஞ்சு, ஆரஞ்சு தானே. ஆனால் இது ஆரஞ்சுன்றோம், ரோஸ் கலராக ஆரஞ்சியாக தெரில, ரோஸ் மாதிரி தான் இருக்குது. நான் இப்போ ஃபஸ்ட்டு ஒரு செடி காட்டினேன் இல்லைங்க, அது கூட சேர்ந்தது தான் இதுவும். இதுவும் அப்படி தான் கொத்து கொத்தாக வரும்னு பட்டன் ரோஸ்ன்னு சொல்லி 3 செடி 100 ரூவான்னு கொடுத்ததுல இந்த 2 செடி எப்படியோ காப்பாற்றிட்டேன். இந்த செடி மாற்றி வைக்கணுங்க. நேற்று வச்சுருந்தா ஆயிருக்கும், டைம் ஆச்சுன்னு ஓடிட்டே. பாருங்கள், சூப்பராக வந்துட்டுருக்கு. கோவக்காயும் பாருங்கள், நல்லா தளிர் செம்மையாக எடுத்துகிட்ருக்காங்க. தளிர் அங்கங்கே தாறுமாறாக போயிட்டுருக்கு. நானும் இப்படி எடுத்து எடுத்து எல்லா பக்கம் விட்டுட்டு தான் இருக்கே. இங்கே பாருங்க, எத்தனை தளிர். பந்தல் இல்லாததுனால ஒரு 2 பீக்கிங்காக இருக்குது. பன்னீர் ரோஸ் இதுலேயும் இருக்குங்க, இதுலேயும் தளிர் எடுத்திருக்காங்க. பாரிஜாதம் ஒரு 3 பூ இருக்குது. இந்த பக்கம் ஒன்று இருக்குது. இந்த மட்டும் சாயங்காலம் பூத்துருவாங்க. ரெட் ரோஸ் பூத்து முடிஞ்சிச்சு, அவ்வளோக்கா பூக்கள் இல்லை. இது பழைய புதினா, இந்த புதினா வச்சு வருஷத்துக்கு மேலேயே இருக்குங்க. அப்புறம் இங்கே ஒரு காஷ்மீரி ரோஸ் தான் வச்சுருக்கேன். இது 7 டே ரோஸ், இதுவும் டேபிள் ரோஸ்.
அடுத்தது காய்கறி அறுவடை பண்ணிக்கலாம். இன்றைக்கி பாருங்க, கூட நிறைய பூ கிடச்சிருக்கு. காய்கறி எதில் வைக்கிறதுனே தெரில. காய்கறி ஓரளவுக்கு இருக்குது, எல்லாத்தையும் பறிச்சுக்கலாங்க. என்ன கடுசாக இருக்காங்க, பிடுங்கவே முடியலைங்க. அவ்வளவு கடுசாக இருக்காங்க. கீழேயும் ஒரு செடி இருக்குது. நேற்று ஒரு அரை கிலோ காய் இருக்குது பறிச்சு. செடியே வேரோடு வந்துடுமோ? இதுக்கு ஒரு டப்பு வாங்குவானுங்க காய்கறி வைக்கிறதுக்காகவே. இன்றைக்கி என்ன சமையல் தெரியுங்களா? சின்ன பையனுக்கு தேங்காய் சாப்பாடு கிளறி நேற்று பறித்த கத்திரிக்காய் இருந்துச்சு, பொரியல் பண்ணி கொடுத்து விட்டேன். எங்களுக்கு வந்து தக்காளி குழம்பு தாங்க வச்சேன். தக்காளி குழம்பு வச்சேன். அப்புறம் கத்திரிக்காய் பொரியல் இருக்குது, போதும் அதுவே. சாயங்காலம் என்ன தெரியுங்களா? சாயங்காலத்துக்கு வந்து பட்டாணி ஊற வச்சுருக்கேன். புதினாலாம் அறுவடை பண்ணிட்டு போய் காய் சாப்பாடு செய்ய போகிறேன். இந்த மண்ணெல்லாம் நேற்று எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தாங்க. இதுலேயும் கொஞ்சம் எருவு வச்சுருக்கேன். காய்கறி எதுனா நானும் இருந்த சத்தி பிடுங்கிட்டேன். காய் அவ்வளோ காய் இல்லை. அந்த காய் பாருங்கள் ஓடுது எங்கேயோ கோவிச்சிட்டு. இந்த செடியெல்லாம் மறுபடியும் மறுபடியும் பூ எடுத்து காய் வந்துட்டு தான் இருக்குது. அதனால் பிடுங்கலை, நல்லா தாங்க வருது, ஏன் பிடுங்கணும்? இந்த புது செடியில் அவரைக்காய் அறுவடை பண்ணிக்கலாம். இதுலேயும் ஒவ்வொரு காய் இருக்குது. செம்மையாக இருக்குங்க பாருங்கள். பூவு கொத்து கொத்தாக இருக்குது. இதில் வச்ச கோவக்காய் செடி ஒரு மாதிரியாக தான் இருக்குது. சரி எப்படியோ வரட்டும். இதுலேயும் ஒரு செவ்வந்தி வச்சா அது கருகுன மாதிரி இருக்குது. கோவக்காய் கொடிக்கு இன்னொரு கயிறு கட்டி விடணுங்க. ஒரு பீக்கங்காய் இருக்குங்க, கட் பண்ணிக்கலாம். இங்கே ஒன்று இருந்துச்சு, இதையும் கட் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான், ஒன்றும் வராது. பிரண்டை ஒரு நாளைக்கு சட்னிக்காகவும் அடுத்தடுத்து அறுவடை பண்ணணும். கத்திரிக்காய் செடியும் இப்போ தான் பூ எடுத்துகிட்டு இருக்கு, முள்ளு கத்திரி.
இங்கே பாருங்க, இங்கே வந்து அந்த வெள்ளை கலர் ரோஸ் வச்சுருக்கு. வெள்ளை கலர் ரோஸ் இங்கே, அப்புறம் ட்ராகன் செடி அந்த பக்கம். ஒரே ஒரு முள்ளங்கி இருக்குங்க. இது அறுவடை பண்ணிக்கலாம். ரொம்ப பெருசாகட்டும்னு நினச்சோம்னா பெண்ட் ஆயிரும். பாருங்கள், முள்ளங்கி ஒன்று ஒன்று இருக்கு, ஆனால் அது சின்னதாக இருக்குது. ஸ்வீட் லெமனே ஒரு ரெண்டு இருக்குங்க. இது அப்படியே தோலோடையே சாப்பிடலாம், சூப்பராக இருக்குங்க. இங்கேயும் பாருங்கள், கொத்து கொத்தாக வச்சுருக்காங்க ஸ்வீட் லெமனு. ஒரு இது அப்படியே நெட்டாக போயிட்டுருக்கு. இந்த அத்திக்காய் இதுவும் ஒன்றும் காய் இல்லை. இது ஸ்வீட் லெமன் இல்லை, ஆரஞ்சு, மினி ஆரஞ்சு. செடி நல்லா முத்தி தான் காய் விடுவாங்களோ. இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ அறுவடை கிடச்சிருக்கு. வீடியோவும் ரொம்ப லென்த்தியாக போயிட்டுருக்கு. என்னோடய சேனல் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Happy garden friends, bye.